வணக்கம். இப்போ அடுத்த வேர்டை பார்ப்போம். படிக்கவும்ன்றதுக்கு படாயி கீஜியே. படாயி கீஜியே. படாயின்னா படிக்கிறது, கீஜியேனா படியுங்கள். அடுத்தது பாரு, போகலாம். போகலாம்ன்றதுக்கு வந்து சலியே. போகலாம்ன்றதுக்கு சலியேன்னு சொல்லலாம், சல் சக்தே ஹே அப்படின்னு சொல்லலாம். போகலாம்ன்றதுக்கு சலியே சொல்லலாம், வாங்க போகலான்னு சொல்கிறோம் இல்லையா, சலியேன்னு சொல்லலாம், சல் சக்தே ஹே கூட சொல்லலாம். இப்போ அடுத்தது வேர்டு பாருங்கள். நமக் அப்படின்னுவோம். சால்ட்டுக்கு வந்து நமக், சுகருக்கு வந்து சீனி தான். இப்போ வந்து வெஜிடபிள் காய்கறின்றதுக்கு வந்து சப்ஜி அப்படின்வாங்க. சப்ஜி, சப்ஜி அப்படின்வாங்க வெஜிடபிளுக்கு. காய்கறின்றதுக்கு காய்கறிக்கு வந்து சப்ஜி அப்படின்வாங்க. கோதுமை மாவு இருக்கு இல்லைங்களா, கோதுமை மாவுக்கு வந்து ஆட்டா அப்படின்வாங்க. ஆட்டா. சன் மகனுக்கு வந்து பேட்டா அப்படின்வாங்க. பேட்டா. பேட்டாஜின்னா கொஞ்சம் மரியாதையாக, பேட்டினா மகள், டாட்டர், பேட்டினா டாட்டர், பேட்டி, பேட்டா பேட்டி, சரிங்களா? இப்போ நண்பன்றது வந்து ஃப்ரெண்டு, தோஸ்த். தோஸ்த் நண்பன்றது வந்து தோஸ்த், ஃப்ரெண்டு. ஆண் அப்படின்றதுக்கு வந்து ஆத்மி, ஆத்மி. நண்பனுக்கு வந்து தோஸ்து, பெண்ணுக்கு வந்து பேட்டி. அதே மாதிரி ஆணுக்கு வந்து ஆத்மி, பெண்ணுக்கு வந்து ஔரத் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்ணுக்கு ஔரத். அடுத்த வேர்டு பாருங்க. டுமாரோன்றது வந்துக்கு கல் அப்படின்வாங்க. எஸ்டர்டே நேத்தின்றதுக்கும் அவங்க கல் தான் சொல்லுவாங்க. நேத்தின்றதுக்கும் கல் தான் சொல்லுவாங்க, டுமாரோன்றதுக்கும் கல் தான் சொல்லுவாங்க. ஆஜ்னா டுடே, இன்றைக்கு, டுடே, இன்றைக்கு, இன்றுன்றது வந்து ஆஜ். பார்த்தீங்களா?